ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமாக? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, Sunday special இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கீரை கூட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, எப்படி இது மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா கீரையும் சேர்த்து அரைச்சி பண்ணிருக்கணும். இந்த மாதிரி பண்ணி போடும்போது குழந்தைகளும் சாப்பிடாத குழந்தைகள் கூட சூப்பராக வந்து சாப்பிடுவாள். இந்த கீரை கூட்டு தான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கீரை நல்லா வந்து பார்த்திங்கன்னா முளைக்கீரை வந்து எடுத்திருக்கேன் நான். அதை வந்து நல்லா நெருக்கி எடுத்து அலம்பி நெருக்கி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு கட்டுக்கீரையை அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். இது வெந்தால் ரொம்ப கொஞ்சமாக ஆகிடும், நிறைய இருக்குது அப்படின்னு பார்க்க வேணாம். வெந்தால் கொஞ்சமாக வந்து ஆகிடும். அதுக்கு தேவையானது வறுத்துக்கிறதுக்கு உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன், மிளகா வத்தல் ஒரு 4-5 மிளகா வத்தல் வந்து எடுத்துட்டுருக்கேன் காரத்துக்கு. கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் பெருங்காயம். இது வந்து வறுத்துக்க போகிறோம். ரெண்டுத்தையும் வறுத்துக்கிறத கூட போட்டுக்க போகிறோம் அந்த பெருங்காயத்தை. இப்போ இந்த சீஞ்சட்டியில் ஃபஸ்ட்டு நம்ம இதை ஒரு பக்கம் வறுத்துக்க போகிறோம். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வேக வச்சுக்க போகிறோம். கீரையை வேக வச்சுட்டு இதையும் வந்து அரைச்சிட்டு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஒன்று ஒன்று அப்படி நம்ம வந்து பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல் சட்டியில் தான் வந்து பண்ண போகிறேன். கல் சட்டியில் வந்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் அதே சமயம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குக்கரில் பண்ணலாம், அதெல்லாம் வேறு விஷயம். அது ரொம்ப ஈஸியாக பண்ணுறது குக்கரில் பண்ணுறதெல்லாம். இதில் வந்து இந்த மாதிரி கல் சட்டியில் நல்லா மெல்லமாக கொதிக்க வச்சு இப்படி பண்ணும்போது நமக்கு நல்லா ஆகாரம் உள்ளே வந்து போகும். அதாவது ரொம்ப உடம்புக்கு வந்து தெம்பு நல்லதாக்கும். அந்த காலத்துல இந்த மாதிரி கல் சட்டியில் மண் சட்டியில் தான் வந்து பண்ணுவாள். இதில் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான ஆகாரம் வந்து நம்ம கீரையும் நல்லது, உடம்புக்கு எல்லாம் உள்ள நல்லதாக போகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுருந்தேன் இல்லையா. இப்போ உப்பும் மஞ்சப்பொடியும் கொஞ்சமாக இதுக்கு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இப்போ உப்பும் மஞ்சப்பொடியும் வந்து போட்டிருக்கேன். இந்த பக்கம் வறுத்துக்கிறதுக்கு ஒரு 2 ட்ராப் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன், தேங்காய் எண்ணெய். இப்போ உளுத்தம்பருப்பு வந்து போட்டுக்கிறேன் நான். உளுத்தம்பருப்போட கூட 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்போட கூட ஜீரகம் வந்து எடுத்து வச்சுருந்தோம் 2 ஸ்பூன், அதையும் வந்து போட்டுக்கிறேன். ஒரு 3 அது 4-5 மிளகா வத்தல் வந்து எடுத்திருக்கேன், அதையும் வந்து போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் ஜீரகமும் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சவக்க வறுக்கணும். இதில் கூட பெருங்காயமும் வந்து போட்டுக்கணும். வாசனைக்கு வேண்டி பெருங்காயம் வந்து போட்டுக்கணும். நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியில் தாளிக்கும் போதும் பெருங்காயம் போட்டு தாளித்தா அதுவும் நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ இந்த பருப்பு ஜீரகம் எல்லாமே வறுத்துக்கிறதுல கூட பெருங்காயத்தையும் போட்டுட்டு இதை வந்து நான் வறுத்துக்கிறேன். நல்லா வந்து இதை வந்து நல்லா செவக்கணும். ஒரு பக்கம் அப்படியே நல்லா வந்து செவக்கட்டும். செவத்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். செவந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ வறுத்ததுக்கப்புறமா இதை போட்டு அரைச்சிக்க போகிறேன். இதுக்கு பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா எடுத்து விடும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். துவரம் பருப்பு தான் இதுக்கு வந்து தேவை. பைத்தம்பருப்பு வேணும்னாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். துவரம் பருப்பு போடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா வந்து செவக்க வந்து வறுத்துக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த தேங்காவை வச்சு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நம்ம பருப்பு சீரகம் எல்லாம் வந்து நல்லா செவந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த சூட்லேயே இது வந்து நல்லா வறுத்தா போதும். சூட்லேயே நல்லா வந்து உங்களுக்கு செவந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் செவக்க இதை வந்து வறுத்துடணும். இப்போ அதை வந்து ஆஃப் பண்ணியாச்சு நான். இப்போ இது ஆறினதுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் வந்து இந்த தேங்காயும் அந்த வறுத்ததையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் இது வந்து நல்லா வேகணும். இந்த கீரை வெந்ததுக்கப்புறமா இதையும் போட்டு ஒரு சுற்று சுற்ற போகிறோம். வாங்க அப்படியே எப்படி பண்ணுறதுங்கிறது அப்படியே ஒன்று ஒன்றா நான் பண்ணும்போது அப்படியே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம கீரையை நல்லா போட்டதுலேயே நல்லா வெந்து வந்து அப்படியே நம்ம நல்லா கொஞ்சமாக ஆகிடும். இதில் நம்ம உப்பும் மஞ்சள் பொடி சேர்கிற அளவுக்கு நல்லா ஒன்று வந்து கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு பக்கம் வெந்துன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையானதை வந்து நம்ம இதை வந்து அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்மளோட கீரை வந்து நல்லா வெந்தாச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். வெந்து நல்லா சுருங்கி கொஞ்சமாக வந்து ஆகிடும். எனக்கு தெரிஞ்சிருக்கும் இது வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து ஆகிடும்னு சொல்லிட்டு. இது ஆறட்டும். நல்லா இது வெந்ததுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஆறிட்டு நம்ம இதையும் வந்து அரைச்சிக்க போகிறோம். எந்த சமயத்தில் அரைக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற தோரம், அதாவது உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகா வத்தலோடு கூட இந்த தேங்காவையும் போட்டு இதை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இதை நைஸாக அரைச்சாலும் சரி, இல்லை ஒன்றும் பாதி அரைச்சாலுமா சரி, ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த கீரையை போட்டு அரைச்சிக்கணும். இது வந்து நல்லா கொஞ்சம் மசிஞ்சிடணும். மிளகா வத்தல் பருப்பெல்லாம் வந்து நல்லா மசிஞ்சிடணும். அந்த அளவுக்கு நல்லா அரைச்சின்னு வந்து வச்சுக்கணும். ஆறிட்டதுக்கு அப்புறமா தேங்காவை போட்டு, அதாவது கீரையை போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பாதி அரை வச்சுக்கிறோம் நம்ம. இப்போ இந்த கீரையும் போட்டு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ கீரையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு சுற்று சுற்றியாச்சு. ரொம்ப நைஸாக இல்லாதீங்க, கொஞ்சம் நர நரப்பாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக ரொம்பவும் சூப்பராக இருக்கும். வாயில் நமக்கு கீரை சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கீரை அப்படியே மசிச்சு போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி பட்டு பண்ணி போட பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். குழந்தைகளும் வந்து சூப்பராக வந்து சாப்பிடுவா. கீரைகள் சாப்பிட இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவா. உடம்புக்கு ஹெல்த்தாக வந்து நல்லா ஆகாரமாக குழந்தைங்களுக்கு வந்து உள்ளே போகும். இப்போ இதை வந்து நான் நல்லா வந்து அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து திருப்பி இதில் வந்து உப்பெல்லாம் வந்து போட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலரி கொதிக்க வச்சுருக்கேன். அது ஒரு கொதி கொதிக்கிட்டோம். இப்போ நான் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கரண்டி துவரம்பருப்பை போட்டு நல்லா வந்து மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாதத்தோட கூடவே வந்து இதையும் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பையும் வந்து இதில் வந்து கொட்டிக்கலாம். சேர்த்து வந்து இதை வந்து நல்லா வந்து கொதிச்சுக்கிட்டோம். இதோட வீடியோ நான் வந்து ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன். அது புது சப்ஸ்கிரைபர் பார்க்காதவாலாம் வந்து பார்க்கட்டும் அப்படிங்கிறதுனால வந்து நமக்கு புது வியூவர்ஸுக்கு வேண்டி இப்போ நான் இன்றைக்கி நான் பண்ணுறதுனால அப்படியே ஒன்று வந்து மேலாக வந்து அப்படியே வந்து காமிச்சிருக்கேன். கீரை கூட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுங்க. இன்றைக்கி Sunday special ஆகிட்டு நான் இதை வந்து குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கிறதுனால வந்து சாப்பிட்றதுக்காக இன்றைக்கி வந்து நான் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து அந்த பக்கம் அப்படியே எல்லாமே போட்டு நல்லா கொதிச்சாச்சு. இதுக்கு தேவையான உப்பும் வந்து போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், அரைச்ச பருப்பையும் வந்து போட்டிருக்கேன். இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம வந்து தாளிச்சிக்க போகிறோம்.
இப்போ இதுக்கு வந்து 2 ட்ராப் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன் நான். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பும் போட்டு மிளகா வத்தலும் மேலே தாளிக்கும் போது காரமாக நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் தாளிக்கும் போது இன்னும் வாசனையாக ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். இப்போ எண்ணெயை வந்து விட்டுட்டு கடுகையும் போட்டு நல்லா கடுகு வந்து வெடிச்சுட்டு இருக்குது. இப்போ அதிலே வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பும் வந்து போட்டுக்கிறேன். பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறமா மிளகா வத்தல் வந்து போட்டிருக்கேன் நான். ஒரே ஒரு மிளகா வத்தலை கிள்ளி வந்து போட்டுக்கிறேன். இதோட கூட கொஞ்சம் பெருங்காயம் மேலாக போடும்போது வாசனையாக ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா வெடித்து வதங்கினது, மிளகா வத்தலாம் வதங்கினதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம வந்து கீரை கூட்டில் வந்து விட்டுடுறோம். இப்போ நம்மளோட கீரை கூட்டு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. இது நல்லா ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இதை வந்து நல்லா அதை போட்டுட்டு அதை ஒன்று கலரி விட்டுடலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்தது வந்து வெண்டைக்காய் தான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன் இதுக்கு தொட்டுக்கிறதுக்காக. அதை நான் ஏற்கனவே வந்து போட்டுக்கிறதுனால அதை வந்து நான் வந்து காட்டலை. இதோட காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் தாளித்து கொட்டியாச்சு. இப்போ கீரையும் வந்து நல்லா ரெடியாக எடுத்து ஒரே ஒரு கொதி நல்லா வந்ததுக்கப்புறமா சேர்ந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக கீரை கூட்டு வந்து கொதிச்சுட்டுருக்கு பாருங்கள். நல்லா கொதிச்சாச்சு. இது வந்து நல்லா ரெடியாக எடுத்து இந்த மாதிரி ஒரு கீரை கூட்டு வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸ்கூலுக்கு அதாவது கூட நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக காலேஜ் அதாவது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி தனித்தனியாக வச்சு கொடுக்கலாம். இந்த பக்கம் வெண்டைக்காய் தான் வந்து ஃப்ரை பண்ணிட்டுருக்கேன். இன்றைக்கி நம்மளோட சாதம், கீரை கூட்டு, வெண்டைக்காய் பொரியல், தொட்டுக்கிறதுக்கு வடை, ரொம்பவும் சூப்பராக காம்பினேஷன் ரொம்பவும் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும், அதாவது எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனி நம்ம அடுத்து வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.